சுதர்சன சதகம் எனும் நூறு பாசுரங்கள் கொண்ட அருள் மாலையை நெறி தவறாது முறைப்படி பாராயணம் செய்வதனால் எத்தகைய ஆபத்திலிருந்தும் விடுபெறலாம் என்பது சுதர்சன உபாசிகளின் நம்பிக்கை. இத்தகைய சிறப்பு மிக்க பாசுரங்களை தினம்தோறும் ஒவ்வொரு பாசுரமாக அனுபவித்து சகல செல்வங்களையும் நோய் நொடியில்லாத வாழ்வையும் பெற நாமும் அனுதினமும் இந்த பாசுரத்தை கேட்டு ஸ்ரீ சுதர்சன பகவானின் பூரணமான அருளை பெற பிரார்த்திப்போம்.
மத்தானாம் இந்திரியாணாம் கிருதவிஷயமஹாகானனக்ரீடனானாம் சிருஷ்டம் சக்ரேஸ்வரேண கிரகணதிஷணயா வாரிவத்வாரணானாம் கம்பீரம் யந்திரகர்த்தம் கமபி கிருததியோ மன்வத்தே யத் பிரதேயாத் அஸ்தூலாம் சம்விதம் வஸ்திரிஜகதமபி தமதஹ ஸ்தூலரக்ஷம் ததக்ஷம்.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.